வணக்கம் குருஜி நேரம்.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறோம்.
ராஜபாளையத்திலிருந்து பேசுறீங்களா மேம்? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்கணும் மேடம்.
அவங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி எட்டு
பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி எட்டு
மூணு நாற்பத்தி ரெண்டு பிஎம்
மூணு நாற்பத்தி ரெண்டு பிஎம்,
ராஜபாளையம்.
ராஜபாளையம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ரிஷபராசி,
ரிஷப ராசி,
மிருகசீரிஷ நட்சத்திரம், கடக லக்னம்.
மிருகசீரிட நட்சத்திரம். என்ன லக்னம்மா?
கடகலக் கடக லக்னம் மேடம்.
கடக லக்னம். என்ன கேள்வி கேட்கணும்?
நீட் தேர்வு எழுதியிருக்காங்க, டாக்டர் ஆக வாய்ப்பு இருக்கான்னு கேட்கணும் மேடம்.
உங்களோட கேள்விக்கான பதில் ஐயா கொடுப்பாங்க.
ஆ
ராஜபாளையத்தில் குழந்தை பிறந்ததாம்மா?
ஆ ஆமாம் சார்.
சரி, ஏற்கனவே இந்த ஜாதகத்தை நீங்கள் பதில் கேட்டிருக்கிறீங்களம்மா?
ஆமாம் சார், கேட்டோம். பரி டாக்டர் ஆவாங்களான்னு கேட்டோம் சார்.
எனக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி அதிகம்மா. ஏற்கனவே இதுக்கு நான் பதில் கொடுத்துருக்குறேனே, எப்படி உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்குது? ஏற்கனவே
இல்லை சார், நாங்கள் கேட்டு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஆச்சு. பாப்பா பன்னெண்டா போகையிலே கேட்டோம்,
ம் நீட் எழுதி நீட்
முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ இப்போ வந்து அவங்க மார்க்கு கம்மியாக எடுத்திருக்காங்க. அதனால் உங்ககிட்ட ஒரு டவுட்டு கிளியர் பண்ணிக்கலான்னு தான் ட்ரை பண்ணோம்.
எத்தனை தடவை பதில் சொன்னாலும் பதில் ஒன்று தான்மா. இப்போ குருதசை ராகுதசை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ராகுதசையில் சுக்கிர புக்தி வரைக்குமே கொஞ்சம் எப்போவுமே சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனாலையும் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் இவளுடைய அமைப்பு கொஞ்சம் சுக்கிர புக்தியில் கொஞ்சம் டல்லாக இருக்கும்.
ம் சரி
கிரகங்கள் மறைவு மற்றும் பாபத்துவ அமைப்புகளில் இருக்கும்போது சரியான பலனை செய்ய மாட்டாங்க. இந்த வருஷம் நீட் எழுதியிருக்கிறாளா, அடுத்த வருஷம் நீட் எழுதுகிறாளா?
சரி சார். இந்த வருஷம் எழுதிட்டாங்க சார். பன்னெண்டாப்புலேயும் மார்க்கு கம்மியாயிடுச்சு சார். அதனால தான் உங்ககிட்ட ஒரு தடவை டவுட் கேட்டுக்கிடுவோன்னு பண்ணணும்.
சூரிய புக்தி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த குழந்தைக்கு நீட்டு தான் வரும். இந்த குழந்தை டாக்டர் ஆகும். லக்னாதிபதி உச்சமாகி இருக்கிறது. ராகு தசை எட்டாம் இடத்துல சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள். ஏற்கனவே இந்த ஜாதகத்துக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன், சூரிய புக்தியில் ஆவான்ட்டு. ஏன் திருப்பி ஒருத்தருடைய வாய்ப்பை தட்டி பறிக்கிறீங்க?
சரி சார். இல்லை மார்க் கம்மியாயிடுச்சுல்ல சார், அதனால தான் ட்ரை பண்ணி கேட்டேன் சார்.
சரி, சூரிய புக்தியில் தான் கிடைக்கும். இந்த பொண்ணு வந்து சூரிய புக்தி அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் தான் வருது.
ம்
சுக்கிரன் எட்டில் மறைந்திருப்பதும் ராகு சனியால் பாபத்துவமாக இருப்பதும் உங்கள் குழந்தைக்கு மார்க்கு கொஞ்சம் கம்மியாக, மார்க்கு குழந்தை படிக்கலை அதனால் மார்க் வாங்கலை.
சரி சார்.
மார்க்கு கம்மியாச்சுன்னா வாத்தியார் எதனா தப்பாக போட்டாரோ?
ஆமாம் சார், படிக்கல. இல்லை சார், படிக்கலைன்னு சொல்கிறேன் சார்.
குழந்தை படிக்கலை. கடகலக்கணம், லக்னாதிபதி உச்சம்.
ஆ
ஆனாலும் எட்டாம் இடத்துல சுக்கிரன் மறைந்து ராகுவோடு சேர்ந்து சனியின் பார்வையில் பாபத்துவம்.
சரி சார்.
சுக்கிர புக்தி முழுக்கவே எதனா டல்லு, எதனா டைவர்ஷன் எல்லாமே இருக்கும்.
சரி
அதனால் வந்து சூரிய புக்தி, சந்திர புக்தி, செவ்வாய் புக்தி, அதற்கடுத்து வரக்கூடிய குரு தசையெல்லாம் மிகப்பெரிய யோகத்தில் இருப்பதால் இந்த குழந்தை தொலைவில் போய் தமிழ்நாட்டை விட்டு தாண்டி வேறு மாநிலங்களை போய் மருத்துவம் படிக்குமா?
சரி சரி சார்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
டாக்டர் ஆவான்னு சொல்கிறீங்களா சார் அப்படின்னா நீங்கள்?
ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமா, திருப்பி திருப்பி கேட்காதீங்க. ஒரு லைவில் ரெண்டாவது தடவை வராதிங்க. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி.